ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Instant தேங்காய்ப்பால் முள்ளு முறுக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முறுக்கு எப்படி முறுமுறுன்னு இருக்குன்னு பாருங்க. முறுக்கு செய்ய ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு முடி தேங்காவை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றி 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து SVS முறுக்கு மாவு தாங்க வாங்கியிருக்கேன். இதுல இருந்து ஒரு அரை கப்பு மாவு எடுத்துக்கலாம். மாவை ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தேவையான எள்ளு, கொஞ்சமாக ஓமம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா காய்ச்சின எண்ணெயை சேர்த்துக்குங்க. எண்ணெயோட சூடு ஆறின மாதிரி கையை வச்சு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி தண்ணி ஊற்றி மாவு பிசையாமல் தேங்காய் பால் ஊற்றி மாவு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ முறுக்கு குழலில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம அச்சு சேர்த்துக்கலாம். நான் அந்த 3 கண்ணு உள்ள அச்சு தாங்க சேர்க்குறேன். முள்ளு முறுக்கா சுத்த போகிறேங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்து தட்டு பின்னாடி நெய் தடவி முறுக்கு சுற்றிக்கலாங்க. இப்போ முறுக்கை நல்லா சுற்றியாச்சு. எண்ணெய் ஒரு சைடு நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தலாம். ஒரு சைடு வந்து முறுக்கு நல்லா செவந்த பின்னாடி இன்னொரு சைடு பரட்டி போட்டுக்கோங்க. இப்போ முறுக்கு ரெடி ஆச்சுங்க, எடுத்துடலாம். இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இந்த தேங்காய் பால் முள்ளு முறுக்கு இன்சிடென்ட்டாக செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.